வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம அபிராமி அந்தாதியை தொடர்ந்து சிந்தனை பண்ணிக்கிட்டு வரோம். ஏற்கனவே நம்ம 53 பாடல்கள் பாடியிருக்கிறோம், நம்ம பாராயணம் பண்ணியிருக்கோம். அதுவும் நம்ம Indru Oru Thagaval SUDHAMA YouTube சேனலில் எப்போ நாம் இந்த பதிவு நம்ம போட ஆரம்பித்தோமோ அப்போவே நம்ம சேனல் நல்ல லெவலில் வந்திருக்கு, நல்ல வியூஸ் வந்து. நான் கூட ரெண்டு நாளாக நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். கமெண்ட்டே பண்ணாமல் அதுக்கு நீங்கள் அழகாக எனக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. என்னென்னா, வழக்கத்தை விட வியூஸ் நல்லா வந்திருக்கு. எல்லாம் ஒரு 500 வியூஸ் வந்திருக்குன்னா கடைசி இந்த சேஞ்சஸ் பண்ணி போட்டதில் எல்லாமே 700 600 அந்த மாதிரி நல்ல ரேஞ்சஸ் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப நன்றி. வாங்க, இன்னைக்கு நம்ம பதிவில் 54, 55, 56 3 பாடல்கள். அதுலேயும் இந்த பாடல் நான் தனி பதிவாகவே கொடுத்துருந்தேன். ஒரு சேனல் ஆரம்பித்த ஒரு 2 மந்த்ஸ்லேயே அதோட பாடல், அதோட பலன், விளக்கம் எல்லாம் பார்த்துடலாம். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா, இப்போக்கு நமக்கு பிரச்சனையா இருக்கிற கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில வரணும், திரும்ப கடன் வாங்கக்கூடாதுன்றதுக்கு நல்ல அருமையான பதிகம். இந்த பாடலை நீங்க தினந்தோறும் பாராயணம் பண்ணி பாருங்க. நம்பிக்கையோடு படிச்சா நல்ல பலன். இதை இப்ப பாடலை பார்த்துட்டு விளக்கத்தையும் பார்த்துடலாம். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. இதோட விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த பாடல்ல எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு, என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்கள்ட்ட நம்ம போய் கடனோ இல்லை ஏதோ ஒண்ணு கேட்கிறோம் பாத்தீங்களா, பொருளோ காசோ, அந்த மாதிரி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு அந்த மாதிரி கேட்கும்போது கேட்கிறவங்க மனநிலைமை எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஐயோ, இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரணுன்றது ஒண்ணு, திரும்ப திரும்ப இவங்களை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்றோமே, இவங்க தராங்களேன்றதுக்காக நம்ம போய் கேட்கிறோம் பாத்தீங்களா, அந்த ஒரு நிலைமை வரக்கூடாது. நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம், போய் நிக்க கூடாது, இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகிறேன். யார்கிட்ட போய் நம்ம நிக்க கூடாது? அவங்க கிட்ட அந்த அதாவது பக்தி, கடவுள் ஞானம் அவங்கள்ட்ட இல்லவே இல்லை. தவம் நித்தம் நீடுதவம், அவங்கள்ட்ட தவமே பண்ணாத அவங்கள்ட்ட கல்லாமை கற்ற, அதை எப்படி ஒப்பிடுறாருன்னா கல்லாமை கற்ற கயவர் சொல்ற. கல்லாமைன்னா நம்ம படிப்பறிவு இல்லை, உலகியல் படிப்பு அல்ல, இறைவனுடைய ஆன்மீக படிப்பு. கடவுளோட நம்பிக்கையே இல்லாதவன்ட்டெல்லாம் நான் போய் நிக்க வேண்டியதா இருக்கே. அந்த மாதிரி ஒரு காலத்திலும் செல்லாமை, அந்த மாதிரி யாருக்கிட்டையும் முன்னோட படிப்பில்லாத அவன் தவமே பண்ணாதவங்கிட்ட போய் என்ன போய் நிக்க வைக்கிறியே, அந்த மாதிரி என்னால ஒரு நேரத்துல என்ன பண்ணக்கூடாது, சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மினா. உன் பாதத்தை சேர்த்ததுக்கு அப்புறம் என்னை எதுக்கு இன்னொருத்தங்கிட்ட போய் கை கூப்பி நிக்க வச்சு என்னை கடன் கேட்க வைக்கிற அப்படின்னு யார்கிட்ட கேட்கிறாரு? அம்பாள்கிட்ட கேட்கிறார்.
எவ்வளவு பெரிய இந்த காலத்துல நமக்கு தேவையான பாடல்களை இதை நீங்க பாராயணம் பண்ணி பாருங்க. கடன்றதும் வாங்க மாட்டோம், வாங்கின கடனை எப்படி அடைக்கிறதுக்கு உண்டான வழியும் ஆத்தா நமக்கே காட்டுவா. வாங்க அடுத்த பாடல் பார்த்துட்டு வந்துடலாம். பாடல் 55 பலன். தவம் தியானம் செய்யும் போது மோன நிலையை பெற்று தரும் பதிகம். மோன நிலைன்னா என்ன? அமைதியான நிலைமை. இந்த மௌனம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அமைதியான. நாம சாமி கும்பிடும் போதோ இது பண்ணும் போதோ பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். சின்ன விளக்கம் சொல்லணும்னா, நான் சாமி கொட்டாவியா வர்றது, அது ஒரு எதிர்மறை ஆற்றல்னு சொல்றாங்க, அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான். நம்ம பண்ணும்போது குழந்தைங்க வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்றது, எதுவுமே இல்லாம நமக்கு ஒரு அமைதி. ஏன்னா ஒரு அமைதியான நிலையை கொடுக்கும்போது தான் நாம வந்து கடவுள்கிட்ட போயிட்டு நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற ஒரு கம்யூனிகேஷன் நல்லா டெவலப் பண்ண முடியும். சுத்தி டிஸ்டர்பன்ஸ் இருந்தா நம்ம எப்படி அதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்? பண்ண முடியாதுல்ல. அதை நமக்கு பெற்றுத்தரப்பதிகம் தான் இது. வாங்க பாடலை பார்த்துட்டு விளக்கத்தையும் பார்க்கலாம். மின் ஆயிரம் ஒரு மெய்வடி வாகி விலகுகின்றது அன்னாள் அகமகிழ் ஆனந்த வள்ளி அருமறைக்கு முன்னாய் நடு வெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உன்னிலும் வேண்டுவது ஒன்றில்லையே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இதோட விளக்கத்தை பார்த்துடலாம். இந்த பாடல்ல அபிராமி பட்டர் அம்பால எப்படி எப்படியோ ஊமயம் பண்ணியிருக்காரு, உருவகம் பண்ணியிருக்கார். இந்த பாடல என்ன சொல்ல வர்றாருன்னா, மின் ஆயிரம், மின்ன மின்னல், ஆயிரம் மின்னல் சேர்ந்தா அம்பாலோட தேஜஸ் எப்படி இருக்கும்னு சொல்றாரு. நம்ம மனித வாழ்க்கையில ஒரு மின்னலே நம்மளால பார்க்க முடியாது. அப்படி ஒரு செகண்ட் ஃபுல்லா பார்க்கவே முடியாது மின்னலை நம்மளால. அப்படி அந்த வெளிச்ச கீற்று, மின்னல் கீற்று அப்படி பார்க்கும்போதே நம்மளால கண்ணு தாங்க முடியாது, சுருக்கிக்குவோம். அப்படி இருக்கும்போது அம்பாள் எப்படி இருக்காளாம், அவர் எப்படி உருவகப்படுத்துறாருன்னா, ஆயிரம் மின்னல் சேர்ந்தா எப்படி ஒரு தேஜஸ் மெய் உடல் எப்படி இருக்கும், அந்த மாதிரி விளங்குகிறாள் அம்பாள். அன்னாள் அகமகிழ் ஆனந்த வள்ளி. அவ எப்படி இருப்பாளா? எப்பவுமே அகமகிழ், உள்ளம் மகிழ்ந்த வண்ணமே இருப்பாள். அதனாலதான் அவளுக்கு பேரே ஆனந்தவள்ளி. எதனால அவள் அப்படி மகிழ்வாக இருக்கிறாள்? தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு, தன் பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னா அவள் எப்படி இருக்க வேண்டும்? ஆனந்தமா இருக்க வேண்டும். இதை நம்ம ஒரு உதாரணமா என்ன சொல்லலாம்னா, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு இன்னொருத்தர்கிட்ட போறீங்க, அவரே சோம்பி சொல்லுப்பா என்னப்பா எனக்கு ஏதாச்சுப்பா அப்படின்னா நீங்க போய் அவர்கிட்ட போய் கஷ்டத்தை சொல்லுவீங்களா? எப்பா சாமி, இதுக்கு நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம், ப்ராப்ளம் ப்ராப்ளம் நம்ம கோவில் அங்க ஒரு கொடுமை ஆடிக்கிட்டு இருந்தது சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும் நம்ம நிலைமை. அப்படிலாம் இல்லாம அப்படி ஆத்தாள் வந்து அப்படி ஆனந்தமா இருக்கலாம். அவள் யாரு? அருமறைக்கும் முன்னாய் நடுவும் எங்குமாய். அருமறைன வேதங்கள், அனைத்து வேதங்களுக்கும் தலைவி, மூன்று தொழில்களும் காப்பாற்று செய்பவள் இல்லையா.
அப்படி இருக்கிற அம்பாள் எல்லாத்துக்கும் முதன்மையானவள். அவளை வந்து நாம கும்பினாலும் அம்பாளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா தேடி வரும் பக்தர்களுக்கு தான் பிரச்சனை. அதனால உன்னை உண்ணாது ஒழியினும் அது சொல்றாரு. உனக்கு ஒண்ணும் இல்லை, ஆனா எனக்கு தான். அதனால உன்னை தவிர நான் எதுவும் கேட்கவில்லை. உன்னை நாடுவதை ஒன்றை தவிர வேறு எதுவும் இல்லைங்கிறாரு. பாடல் 56. இதோட பலன் என்னன்னா, எளிதில் வசீகரிக்கும் தோற்றமும் பேச்சையும் ஆற்றலையும் பெற்றுத்தரும் பதிகம். பாடலை பார்த்துட்டு விளக்கத்தையும் பார்க்கலாம். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகம் எங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்ற நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா. இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. விளக்கத்தை பார்த்துடலாம். அருமையான பாடல். இந்த பாடலோட பலன் பார்த்தோம்னா, நமக்கு எளிதில் வசீகரிக்கும் தோற்றமும் பேச்சு. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து. ஒன்றாய்னா அதாவது கடவுள் இறை சக்தி ஒண்ணுதான். ஆனா அது எடுக்கிற ரூபங்கள், வடிவங்கள், தோற்றங்கள் தான் வேற வேற. ஒரு உதாரணம் தங்கம். தங்கம் ஒண்ணுதான். அதுல நாம் நெக்லஸ் பண்றோம், ஆரம் பண்ணிக்கிறோம், மோதிரம் பண்றோம். அந்த மாதிரி இறை சக்தி ஒண்ணு. அது எப்படி இருக்கான்? இந்த உலகம் ஃபுல்லா பறந்து விரிந்து இருக்கான். அதுக்கப்புறம் என்ன பண்றா? அனைத்தையும் நீங்கி நிற்பாள். நீங்கி நிற்பாள்னா என்னன்னா, அவ எல்லா தொழிலுக்கும் அவள் தான் தலைவி. காப்பாள், அழிப்பாள், படைப்பாள். படைத்த உடனே அதுல இருந்து விலகி விடுவாள். ஏனென்றால் அந்த உயிரினம் அதற்கு ஒரு காலம் வந்து அதுவே தன்னை நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். அதோடவே இருக்க மாட்டாள். அதுதான் அனைத்தையும் நீங்கி நிற்பாள். வேணும் போது இப்ப உதவி பண்ணுவா, அது வரைக்கும் கூடவே இருக்க மாட்டா. என்றன் நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்றி, நீ இந்த உலக தொழில்கள்லாம் நீ புரிஞ்சிட்டு வெளியில வந்துக்கோ, பிரச்சனை இல்லை. ஆனா என்கிட்ட இருந்து வெளியில வராத. பொன்றாதனா என்னிலிருந்து பிரியாத, உள்ள இருந்து எனக்கு அருள் புரியணும். இது யாருக்கு தெரியும்? இந்த உன்னுடைய இந்த பரம்பொருள், உன்னுடைய இந்த உண்மைத்தன்மை யார் அறிவார்? அன்று ஆளிலையில் துயின்ற பெம்மானும், உன்னுடைய சகோதரனான நாராயண பெருமாள் ஆழி காலத்திலே அவர் ஆளிலையில் மிதந்து வந்தார். அவருக்கு உன்னை பற்றி தெரியும். ஏன்னா அவரும் நீயும் அவருடைய ஒரு நாராயணி என்ற ஒரு ரூபத்தை உடையவள். அப்புறம் இன்னொருத்தருக்கு யாருக்கு தெரியும்? உன்னில் சரிபாதியான என் தலைவன், என் ஐயன் சிவபெருமானுக்கு தெரியும் உன்னுடைய தன்மை இதுதான் என்று. எவ்வளவு அழகா சொல்ற பாரு. நீ ஒன்னா இருக்கிற பறந்து விரிஞ்சு விலகி போனாலும் அபிராமி பட்டர் என்னிலிருந்து உன்னால் விலக முடியாதுன்னு அவ்வளோ அழகா அழுத்த திருத்தமா சொல்றார் பாருங்க. இந்த பாடல் இந்த அளவுக்கு நம்ம பாராயணம் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம ரீச் பண்ணிருக்கோம்னா உங்களோட பேராதரவு தான் ரொம்ப காரணம். இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட உறவினர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.